தமிழகத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் நடந்திருக்கும் என நம்புகிறேன். ஏன் கிறிஸ்துமஸ் பண்டிகை அசம்பாவிதம் இல்லாம நடந்திருக்கும் நம்புறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுதான் இந்த ஹெட்டிங், யார் இந்த கருங்காலிகள்? நேற்று மாலை முதல் பல இடங்களில் ராய்ப்பூர், லக்னோ, பரேலி மற்றும் பல இடங்களில் அஸ்ஸாம் நமது கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த நம் நாட்டு பிரஜைகள் அவர்கள் வழிபடும் ஒரு பண்டிகை கிறிஸ்மஸ். உங்க எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் அலங்கார இது எல்லாம் இது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதுல கருங்காலிகள் அப்படின்னு சொல்றது ஒரு குறிப்பிட்ட சிலர் தன்னைத்தானே இந்து மதத்தின் பெரிய காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு என்னமோ இந்து மதத்தை இவங்க தான் தூக்கி நிறுத்துற மாதிரி, மற்றவர்கள்லாம் இந்துஸ் இல்லை, அடிச்சு உடைச்சு மதர் மேரியினுடைய அந்த இதெல்லாம் உடைத்து பல விதங்களில் அராஜகம் நடந்திருக்கு இந்த கடந்த 2 நாள்ல. ரோடுல வந்து சாண்டா கிளாஸ் அந்த தொப்பி மற்றது விற்று கொண்டிருக்கும் ஒரு சிறுவர்களை அடித்திருக்கிறாங்க ஒரிசால. ராஜஸ்தான்ல கார்ல போகும்போது இறங்கி அவங்கள துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. அஸ்ஸாம்ல வந்து ஸ்கூலுக்குள்ள பூந்து அடிச்சிருக்காங்க. ராய்ப்பூர்ல ஒரு மால்ல வந்து அவ்வளவு அலங்காரமா பண்ணி இருந்திருக்கிறாங்க. அதை வந்து நாசம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமது மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்கள் கிறிஸ்துமஸ் மாஸ்ல கலந்துக்கிறதுக்கு ஒரு சர்ச்சில் போய் 5, 6, 6 நிமிடங்கள் 7 நிமிடங்கள் அவர் நிற்கும் வீடியோ காமிக்கிறாங்க. மற்ற வீடியோஸ் ஏன் காமிக்க மாட்டேங்கிறாங்க? நாடு எங்க போகுது? நாடு எங்க போகுது? யார் யாருக்காக இந்த கிறிஸ்டின்ஸ் அவங்க அடிக்கிறாங்க? யார் அடிப்பவர்கள்? யார்? இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இன்று நாடு அப்ப இந்த நாட்டுல என்ன நடக்குது?
பங்களாதேஷ்ல ஒரு ஹிந்து கொல்லப்பட்டார், மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். அதை பத்தி நமது மாண்புமிகு பிரதம மந்திரியோ அல்லது உள்துறை மந்திரி மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்களோ ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? பார்லிமெண்ட்ல வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் இதை பத்தி இதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க. ஆனால் குரல் கொடுக்க வேண்டிய உள்துறை மந்திரியும் பிரதம மந்திரியும் ஏன் அவங்க வாயை திறந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? ஏன் தெரிவிக்கவில்லை என்றால், இவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் உடனே அங்கேருந்து என்ன பதில் சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் நாட்டிலே எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை நீங்கள் கொடூரமாக குரூரமாக கொன்று குவிக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது எங்கள் நாட்டில் நடக்கிறத கேட்கறதுக்கு உங்களுக்கு என்னடா மூஞ்சி இருக்குன்னு கேட்பாங்கல்ல. அந்த ஒரே காரணத்துக்காக இன்று வாயை மூடிட்டு இருக்காங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இன்னைக்கு நமது கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்த முஸ்லிம் அன்பர்கள் மிக மோசமான முறையில் நடத்தப்படுகிறார்கள் இந்தியாவில். இப்பொழுது அடுத்தது கிறிஸ்டியனுக்கு வந்துட்டாங்க, அதற்கு அடுத்தது இன்னொரு இதுக்கு போவாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்து மதத்தை காப்பாற்ற பிறந்தவர்களா? அப்ப மற்றவங்கெல்லாம் இந்து இல்லையா? கேட்க வேண்டிய இடத்தில் உள்ளவர்கள் ஏன் கேட்கல அப்படின்னா ஒரே காரணம், மீண்டும் அவர்கள் பக்கமே கேள்வி வரும். கம்போடியால ஒரு ஹிந்து மத கடவுள் விஷ்ணுவின் ஒரு சிலையை வந்து அங்கத்தி ராணுவம் உடைச்சிட்டாங்க. அதற்கு இங்கேருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியது. ஆனால் இன்று என்ன நடந்துச்சு? ஒரு மால்ல போயிட்டு அவர்களுடைய சொத்தை சூறையாடியது யார்? பல பள்ளிகளில், வட இந்தியாவில் பல பள்ளிகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என்று அச்சுறுத்தல் விடுத்து கிறிஸ்துமஸ் கொண்டாடல. லண்டன்ல வெளியாகும் லண்டனில் வெளியாகும் இந்த டெலிகிராஃப் பத்திரிகையில் மிக அழகாக கொடுத்திருக்கிறார்கள், இந்தியாவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை நிறுத்த சதி, all churches may be close down அப்படிங்கிற மாதிரியான ஒரு எழுத்துக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா என்ன நடக்குது இந்தியால?
இன்று இவர்கள் இங்கு தாக்குகிறார்கள் அல்லவா? அதே வந்து அங்க நம்மளுடைய மக்கள் கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இந்தியாவை விட்டு வெளியில இருக்காங்க. அமெரிக்கால கோயில் கட்டி வச்சிருக்காங்க. பல ஊர்களில் கோவில் கட்டி இவங்க ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. அந்தந்த நாட்டில் இருப்பவர்கள் இதற்கு அனுமதி கொடுத்து எந்த விதத்திலையும் பாதிப்பு வராமல் அவங்களை பாத்துக்கிறாங்க இல்லையா? ஆனால் இதே நிலைமை அங்கு ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க? இப்ப என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய மக்கள், அங்கு வாழும் மக்களுக்கு இனி யார் பாதுகாப்பு? இங்கு யாரோ கொடுக்கக்கூடிய காசுக்கும் பிரியாணிக்கும் குவார்டருக்கும் இந்த மாதிரி செய்யக்கூடிய கருங்காலிகள், இவங்களுக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. ஆனால் நிறைய படிச்ச டாக்டர்ல இருந்து எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க. நாளைக்கு அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இந்த அரசாங்கம் போகுமா? இந்த அரசாங்கம் கேள்வி கேட்க முடியுமா? நமது அண்டை நாடான பாகிஸ்தான்ல கிறிஸ்துமஸ் அவ்வளோ கோலாகலமா கொண்டாடி அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கலந்துக்கிறாங்க. கத்தார், ஏமன், துபாய் எல்லா இடங்களிலும். அதுல பியூட்டி என்ன அப்படின்னா, துபாயில வந்து ஏஐ டெக்னிக்ல ஒரு விமானத்தில் பின்னால சாண்டா கிளாஸினுடைய உருவ அமைப்பை பண்ணி அவங்க கொண்டாடி இருக்காங்க. கத்தார் ஏர்வேஸ் அவர்களுடைய பிளைட்ல ஃபுல்லா வந்து லைட்டிங்ஸ் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்காக. இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை அவ்வளோ இது சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் அத்தனை பேர் வந்து டெய்லி சாகுறாங்க. பாலஸ்தீன மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் இதனுடைய விளைவு என்ன ஆகும் நினைக்கவே பயமா இருக்கு, நினைக்கவே பயமா இருக்கு. நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல, எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல. ஆனால் இன்று ஒன்று சொல்கிறேன், இவ்வளவு வருஷமா இல்லாத பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் உருவாகிறது. கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. பல காலமா வந்து சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான்னு பழகி கொண்டிருந்த 2-3 சமுதாய மக்களை துண்டாடுகிறார்கள். அதற்கு காரணம் யார்? இந்து மக்கள் அவர்களை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய சில கருங்காலிகள் அவங்க தான் செய்யறாங்க.
தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஹிந்துஸும் வந்து இதுக்கு சப்போர்ட் கிடையாது. மேபி ஒரு 10,000 பேர் இருக்கலாம், 5,000 பேர் இருக்கலாம், மீதி. ஆகவே தமிழக மக்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு அமைதியான தமிழகம் வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா இனி வரும் காலம் மோசமான காலம். நன்றி, வணக்கம்.